Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ச வீடியோ போட போகிறோம்னா, லைனிங் ப்ளவுஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்டு நெக்கு தான். இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து பின்பக்கம் எப்படி நம்ம லைனிங் தைக்கிறது, எப்படி தச்சு நம்ம பின்பக்கத்தை தைக்கிறது அப்படிங்கிறதான் உங்கள்கிட்ட இப்போ நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட போகிறேன். வாங்க, அது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இப்போது நான் சமமாக போட்டுக்கிட்டேன். கழுத்து பக்கம் அது மாதிரி நல்லா ஒன்று போல் நீ விட்டு போட்டுக்கிட்டேன். என்ன செய்கிறேன் இதைனா, அஞ்சில் வச்சு ஒரு தையல் இந்த ரெண்டு ஷோல்டரையும் ஃபஸ்ட்டு தைச்சிக்கிருவோம். ஏன்னா என்கிட்ட குண்டூசி கிடையாது, அதனால நான் அஞ்சில் வச்சு தைச்சிக்கிட்டு அப்புறம் நான் பிரித்து விட்டுருவேன் இதை. இப்போ தைக்கலாமா? வாங்க. குண்டூசி இருந்தால் நம்ம குத்திக்கிடலாம், குண்டூசி நம்மளுக்கு இல்லை. அதனால நம்ம இப்படி வச்சு நல்லா ஒன்று போல் நீ விட்டு ஒரு தையலை போட்டுக்கணும். கரெக்டாக போட்டுக்கிறணும். நேராகவே தைச்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படியே தைச்சிக்கிற வேண்டியது. இது நம்ம டாக்கெல்லாம் அடிக்க வேண்டியதில்லை. தச்சு பழகுறவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கழுத்து பக்கம் தைச்சிக்கிறோம். ஃபஸ்ட்டு கழுத்து பக்கம் தைச்சிக்கிறோம். இப்போ நம்பரை கிட்ட வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சில் வச்சு நம்ம இந்த ஷோல்டரை ஒரு ஜாயின் போட்டுக்கிட்டோம். ஏன்னா பிரிக்கிறது தானே, அதனால் இப்போ நம்பர் கிட்ட வச்சு நம்ம தைக்கிறோம். எந்த துணியுமே இழுக்க வேண்டியதில்லை. ஓகேவா? இப்போ மீதம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம வெட்டி விட்டுக்கிறோம்.
சரி, தனியாக எடுத்துட்டோம் வெட்டி. இப்போது அதே ஷோல்டர்லேருந்து இப்போ இந்த தையலை நம்ம இந்த ஷோல்டர் தையலை பிரித்து விட்டுக்கிறோம். ஒன்றா அப்படி சேர்த்து கரெக்டாக நம்ம மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு கரெக்டாக கூட குறைச்சிருக்கான்னு பார்த்துக்கிறோம். பார்த்துக்கிட்டு ஏன்னா இல்லைன்னா ஒரு மாதிரி டொக்கு மாதிரி விழுந்துடும். அதுக்காக இப்போ இதை வெட்டி விட்ருவோம். வெட்டி நம்ம எடுத்துட்டோம் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை. இந்த தையலை நம்ம பிரித்து விட்டுக்கிறோம். சும்மா ஒரு இழு இப்படி இந்த ஊசியை வச்சு இப்படி இழுத்தாலே இந்த ஒரு வந்துருச்சு பாருங்க. அஞ்சில் தானே வச்சுருக்கோம், அதனால் வந்துடும். வந்துருச்சா? அதே மாதிரி இந்த பக்கமும் எடுத்து விட்டாச்சு. இப்போது அப்படியே நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்த பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம இப்படி பெரட்டணும். பெரட்டி ஒன்று போல் வருவிக்கிறோம். ஓகேவா? இப்போ என்ன செய்யணும், இந்த ரவுண்டில் வந்து நம்ம கொஞ்சம் அர்க்காத் மாதிரி இப்படி பண்ணிக்கிறணும். மெயினாக நம்ம இந்த இறக்கத்தில் பண்ணணும் அப்படி. அப்போ தான் நம்மளுக்கு படியும் நல்லா. அவ்வளோதான். அப்படியே இப்போ நம்ம பெரட்டிக்கிறோம். இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி பெரட்டிக்கிறோம். பெரட்டி ஒன்று போல் நீவிக்கிறணும். அவ்வளோதான்.
இப்போ நல்லா பெரட்டிக்கிட்டோம். அப்படியே நம்ம ஷோல்டர்லேருந்து ஊசி எடை தையல் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். ஊசி எடை தையல் நல்லா நழுவாமல் கரெக்டாக அப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு கீழே இருக்க லைனிங் கிளாத் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது. அப்படியே ஊசி எடை தையல் போட்டுக்கிறோம். எந்த துணியும் இழுக்கக்கூடாது, இழுக்காமல் அழகாக போட்டுக்கணும். நல்லா அந்த வளைவுக்கு நேராக வளைச்சிக்கிறணும். அவசரம் இல்லாமல் பொறுமையாக தச்சு பழகுறவங்க பொறுமையாக த பார்த்துக்கலாம். நம்ம லேஸ் வைக்கிறது, டிசைன் வைக்கிறதெல்லாம் நம்ம விருப்பம்தான். தைச்சிட்டோமா? இப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரவுண்ட் நெக் வந்து லைனிங்கில் எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி மடித்து இந்த அளவு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். நம்ம இடுப்பு அளவு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் கூட கூட குறைச்சிருக்கக்கூடாது. அப்படி கூட இருந்துச்சுன்னா இப்போயே நம்ம அதை கரெக்ட் பண்ணி வெட்டிக்கிறணும். இப்போ எனக்கு எல்லா அளவுகளும் கரெக்டாக இருக்குது. எனக்கு நான் லைனிங் வந்து எப்படி தைச்சிருக்கேங்கிறத ரொம்ப தெளிவாக பொறுமையாக நான் ஸ்பீடு பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே நான் எப்படி தைக்கிறேனோ அதை அப்படியே எடுத்து வீடியோ போட்டு போடுறேன். நீங்களும் கற்றுக்கணுன்னு ஆர்வம் உள்ள பெண் பிள்ளைகள் நம்ம வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. ஈஸியாக கற்றுக்கிடலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த விளக்கத்தை தெரியப்படுத்துகிறேன். ஓகேவா? பாய்.